ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, விடிந்தும் வெடியாமலும் உன்னை காண நான் வந்திருக்கும் காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேலைகள் இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போகாதே. எந்த நேரத்தில் எதை உனக்கு கொடுக்கலாம் என்று காத்திருக்கும் வினையிடமிருந்து உன்னை தப்புவித்து காப்பாற்றவே இந்த AdhiParasakthi உன் அருகிலேயே காத்திருக்கிறேன். உன் வீட்டில் நடப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? நீ விடும் கண்ணீரை நான் எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறேன். அளவுகள் சரியாகத்தானே நான் எண்ணி வருகிறேன். அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர்கள் கட்டாயம் என்னிடத்தில் சொல்லியே தீர வேண்டும். உன் மீது அக்கறை இல்லாமலும் நீ படும் பாடுகளை பார்த்தும் உன் மீது பரிவு ஏற்படாமலும் உன்னை வினைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்றுதான் உனக்கு பாடுகளை அதிகமாக கொடுத்து வருகிறார்கள். பிள்ளையே, எங்கு திரும்பினாலும் போராட்டம், எதை தொட்டாலும் அதிலும் விளக்கமில்லாமல் தடை வந்து கொண்டிருக்கிறது. நீ எதன் மீது ஆசைப்படுகிறாயோ அதுதான் உன்னிடம் இருந்து விலக பார்க்கிறது, விலகியும் போய்விட்டது. இப்படியே வாழ்க்கை போய்விட்டிருந்தால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உன் மனம் எப்படி இஷ்டப்படும்? இஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து வருவது கஷ்டகாலம் என்பது எனக்கு தெரியாதா தங்கமே? ஒரு வேளையில் ஒரு நாட்டம் இருந்தால்தான் அதில் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தையும் தாண்டி உன் மனதில் இருக்கும் நிம்மதி அந்த வேலையை முடிக்க வேண்டும் என்று நினைக்கும். அந்த நிம்மதி என்பது உன் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையை கடந்து வருவது கஷ்டமாகத்தானே இருக்கும். அன்பு தங்கமே, இந்த நேரத்தில் நீ படும் பாடுகளை உன் தாய் அறிந்திருக்கிறேன் என்று நிம்மதி கொள். நான் இருக்கிறேன், உனக்கு அத்தனையும் சரியாக்கி தருவேன். எத்தனை வினைகள் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டுக் கொடுப்பேன். நீ படும் பாடுகளை அகற்றி உனக்கு நிம்மதியை கொடுப்பேன், நிதானத்தை கொடுப்பேன். நீ வீழ்ந்து விடுவாய் என்று புதைக்குழியில் காத்திருக்கும் அவர்களுக்கு நீ உயர்ந்து விட்டாய் என்று தெரிந்ததும் தங்கமே, ஏருக்கு மாறாகத்தான் அவர்களின் வாழ்க்கை நகரப் போகிறது. கொடிய விஷம் கொண்ட பாம்பை போல் உன் காலடியில் காத்திருக்கும் ஒரு ஆபத்தில் இருந்து உன்னை விலக்கி காப்பாற்றத்தான் இந்த காலை வேளையில் AdhiParasakthi வந்திருக்கிறேன். தங்கமே, நீ கைத்தொடும் காரியத்தில் ஒரு சிறிய ஆபத்திருக்கிறது.
கவனமாக செய்தால் அதிலிருந்து நீ தப்பித்து விடலாம். அன்பு பிள்ளையே, எந்த வேலையை கைத்தொட்டாலும் அதை ஆராய்ந்து பொறுமையாக நிதானமாக இன்று செய். ஏனென்றால் நீ செய்யும் வேலையில் ஆபத்து காத்திருக்கிறது என்பது உன்னை சுற்றி உனக்கு வினைகளை கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். அது உனக்கு தெரியாது என்பதன் காரணமாகத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிதானத்தோடு செயல்பட்டால் என்றும் வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதை உன் தாய் கூறிக்கொள்கிறேன். அன்பு பிள்ளையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் அருகில் காத்திருக்கிறேன். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னையின் கைகளில் கொடுப்பாயா? உனக்காக காத்திருந்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.